கோமல் சேகர் வணக்கம். நானும் என் மகள் ஹேமா மாலினியும் இன்று திரு ஆவடுதுறையிலே ஞானசம்பந்த பெருமானுக்கு ஆயிரம் பொன் உள்ள உளவாக்கிழி அருளிய அந்த வரலாற்று திருவிழாவை பார்க்க வந்திருந்த பொழுது, சிதம்பரத்திலிருந்து முருகையன் என்ற ஒரு அன்பர் மாணவர்களுக்கெல்லாம் திருமுறைகளை பயிற்று வைப்பவர். திருவாவடுதுறை ஆதீன திருமுறை பயிற்சி அமைப்பாளராகவும் இருக்கிறார். அங்கே அனைத்து ப பன்முக திருத்தொண்டுகளை எல்லாம் தில்லையிலே செய்யக்கூடிய அவரும் அவருடைய மனைவியும் செய்யக்கூடிய பேறு பெற்றவர். இன்று நாங்கள் இங்கே சன்னதியில் இப்பொழுதுதான் நானும் என் மகளும் இடரினும் தளரினும் திருப்பதிகத்தை அந்த முன்னதாக மனப்பாடம் செய்திருந்தது. அதை இறைவன் திருமுன்பு பாடி முடித்தோம். அப்பொழுது அவர்கள் இங்கே வந்து சேர்ந்தார்கள். எனக்கு மிகவும் அறிமுகமானவர். நாளும் ஒரு திருமுறை என்று தில்லை வளாகத்துக்குள்ளே ஒரு ஆண்டுக்கு மேல் வந்து பல அறிஞர்களை கொண்டு அங்கே அதற்கு பொருள் ஒரு ஓதுவாரை வைத்து பாடச் செய்து ஒவ்வொரு பாடலாக பொருள் சொல்லக்கூடிய அந்த வகுப்பை நடத்தினார். அதில் நான் ஒரு ஐந்து மாதங்கள் ஐந்து பதியங்களுக்கு வெவ்வேறு நாட்களிலே அங்கே அதற்கு உரை விளக்கம் செல்லக்கூடிய செய்யக்கூடிய பேற்றை எனக்கு கொடுத்தார். திரு முருகையன் பாரத ஸ்டேட் வங்கியிலிருந்து ஓய்வு பெற்றவர்.